சின்ன பொண்ணே சீக்கிரமா.
என்னப்பா சின்ராசு, வேலைக்கு கிளம்பிட்டியாக்கா?
ஆமாப்பா.
என்ன அதுக்குள்ள சீக்கிரமா கிளம்புற மாதிரி இருக்கு இன்னைக்கு?
ஆமாப்பா, பொங்கல் வேற கிட்ட வந்துருச்சு, எக்கச்சக்க ஆர்டர் இருக்கு, பொங்கலுக்குள்ள முடிச்சு கொடுக்கணும்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க. இன்னில இருந்து ஓட்டி வச்சிருக்காங்க. ஓவர் டைம் பார்த்தாதான் சீக்கிரமா அந்த ஆர்டர்லாம் முடிக்க முடியுமா. அதனால இன்னில இருந்து சீக்கிரமா வேலை போய் முடிக்கணும். சாயங்காலம் வரது கூட லேட் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஓ ஓட்டியா? அப்பனா பரவாயில்ல, ஓட்டி பார்த்து அதுல வர காசை வச்சு பொங்கலுக்கு போட்டி வாங்கி சாப்பிடலாம்.
ஆமாப்பா, நீங்க வேற. நான் கஷ்டப்பட்டு கண்ணு முடிச்சு வேலை பாக்குற காசுல துணி வேணும், நகை வேணும், பொருள் வேணும்னு சொன்னா பரவாயில்ல, போய் போயும் போட்டு எடுத்து சாப்பிடணும்னு சொல்றீங்க.
அடே, பணத்தை வச்சு உனக்கு பிடிச்ச பொருளை வாங்கி போட்டுக்கலாம். அதனால காலத்துக்கும் உன் கையில இருக்கும், காசும் வேஸ்ட் ஆகாது. நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அஞ்சோ பத்தோ ஏதோ உன் மனசுக்கு பிடிச்ச பண்டத்தை வாங்கி சாப்பிட்டுன்னு வச்சுக்க, பவுரும் நிறையும் மனசும் நிறையும். ஆமாவா இல்லையே சொல்லு? நமக்கு பிடிச்சது சாப்பிட்டேன்னு வச்சுக்கோ, ஏதோ பெருசா சாதிச்ச மாதிரி ஒரு சந்தோஷம் வரும். ஆமாவா இல்லையா?
ஆமா ஆமா தப்பா, நீங்க சொல்றது கரெக்ட் தான். ஓடி ஓடி உழைக்கிறதுல எதுக்காக? எல்லாம் இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக தானே. நம்ம சாப்பிடறதுக்காக தானே கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிக்கிறோம். அப்ப சாப்பிடறதுக்கு செலவு பண்றதுல எந்த தப்பும் கிடையாது.
என்னங்க?
எவ்வளவு நேரம் சின்ன பொண்ணு உன்னை கூப்பிடுறது? உங்ககிட்ட சொல்லிட்டு போலாமேன்னு இவ்வளவு நேரம் நின்னுட்டு இருக்கேன். சொல்லாம போனா அப்புறம் வேலைக்கு போகும்போது என்கிட்ட சொல்லாம போயிட்டீங்களேன்னு சொல்லி சண்டைக்கு வர. சரி சொல்லிட்டு போலாமேன்னு உன்னை கூப்பிட்டா நீ என்னன்னா சமையல் கட்டில போய் எல்லாத்தையும் தடபடன்னு தடவிட்டு கிடக்க. அப்படி உள்ள இவ்வளவு நேரம் என்னதான் பண்ணிட்டு இருந்த? ஆமா, இது என்ன கையில வாளி?
சாப்பாட்டு வாளிங்க.
என்னது சாப்பாடா? சின்ன பொண்ணு, நான் தான் நேத்துக்கே சொன்னல, எங்க கம்பெனில ஓவர் டைம் வச்சிருக்காங்க, அதனால சாப்பாடு எல்லாம் அவங்களே வாங்கி கொடுத்துருவாங்க, நீ எனக்காண்டி சாப்பாடு இது கட்டி தர வேண்டாம்னு சொன்னல, அப்புறம் எதுக்காக சாப்பாடு கட்டி கொண்டு வந்திருக்க?
ஐயோ என்னங்க, இந்த சாப்பாட்டு வாளி உங்களுக்கு இல்ல, அங்கிளுக்கு.
எப்பா என்னப்பா, எப்பவும் சாப்பாடு தட்டுல தானே போட்டு சாப்பிடுவீங்க, இப்ப என்ன பழக்கத்தை மாத்திட்டீங்களா என்ன? வாளியில இருந்து சாப்பிடுற பழக்கம் எப்ப இருந்து உங்களுக்கு வந்துச்சு?
அட நீ வேறடா. நாம கடை கட்டுறோம்ல, அங்க வேலை நடந்துட்டு இருக்குல்ல, அங்க வேலை செய்யற பயல்கள்லாம் ஒரு ஆளு பக்கத்துல இருந்தாத்தியா பார்த்து பக்குவமா சுறுசுறுப்பா கடகடன்னு கடையை கட்டு முடிப்பாங்க. ஆள் யாரும் இல்லைன்னு வச்சுக்க, பயலுகளாம் கொஞ்ச நேரம் வேலை செஞ்சுட்டு அப்புறம் சரக்கு அடிச்சுட்டு மட்டி ஆயிடுவாங்க. ஒரு ஆளு பக்கத்துல இருந்து பார்த்துட்டாத்தியா அவங்க உடம்புல பயம் இருக்கும். நாமளும் பொங்கலுக்குள்ள கடையை திறக்கணும்னு முடிவு பண்ணிருக்கோம்ல, அப்ப நான் கடை கடைன்னு கடையை கட்டினத்தானே வேலை சட்டுன்னு முடியும். அதனாலதான் மருமகிட்ட சொல்லி தூக்குவாளியில சோத்தை போட்டு கொண்டு வர சொன்னேன். நான் இங்க வீட்டுல சும்மா தானே இருக்கேன், இங்க உட்காந்துருக்கிறது அங்க போய் உட்காந்துருக்கலாமேன்னு நான் தான் மருமகிட்ட சொன்னேன்.
அட ஆமாப்பா, நீங்க சொல்றதும் சரிங்க. நாம என்னதான் கடையை கான்ட்ராக்ட்ல விட்டாலும் அவங்க கரெக்டா கட்ட மாட்டாங்க. நாம பக்கத்துலயே இருந்து கவனிச்சுக்கணும். நீங்க சொல்றது அப்ப சரியா. வாங்க, நான் போற வைத்தனே உங்களை கொண்டு போய் விட்டுட்டு அப்படியே புறப்படுறேன் நானும்.
சரிடா மவனே, மருமகளை அந்த தூக்கு சட்டி கொடுமா. அண்ணா.
ஐயோ அங்கிள், அத்தை வீட்டுல இல்ல.
எனக்கு வீட்டுல இல்லையா? வீட்டுல இல்லாம எங்க போனா?
எங்கன்னு தெரியல, அவசர அவசரமா கிளம்பி போனாங்க, இன்னும் ஆளை காணோம்.
ஐயோ சாமி, ஐயோ.
எடி பைத்து காட்சி, ஏன்டி இப்படி பல்ல பல்ல காமிச்சிட்டு இருக்க? என்னடி ஆச்சு உனக்கு?
ஆண்டவன் இருக்கான் குமாரி, இழிச்சு வாயினா ஏமாறு.
ஏம்மா என்னம்மா ஆச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
யார் யாருக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்னு அந்த ஆண்டவனுக்கு கரெக்டா தெரியும். அதனாலதான் அவ கையும் காலும் வராம போயிடுச்சு பாத்துக்க.
ஏத்தே தயவு செஞ்சு புரியுற மாதிரி சொல்லுங்க. ஏன் இப்படி வந்து புலம்பிட்டு இருக்கீங்க? உங்களுக்கும் புரியாம எங்களுக்கும் புரியாம. ஐயா சை, கொஞ்சம் புரியுற மாதிரி தான் சொல்லுங்களேன்.
அதானே வர வர இவளுக்கு மண்டை குழம்பி போச்சுன்னு நினைக்கிறேன். நேத்து நாய்க்கு ஒருத்தனை துரத்துல இவளுக்கு பைத்தியம் மூத்தி போச்சு போல.
எனக்கு ஒன்றும் பைத்தியம் முத்தல, நான் பார்த்துட்டு வந்தது தானே உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன்.
என்ன பாத்தீங்க?
என்கிட்ட இருந்து பணத்தை ஏமாத்தினால அந்த குஜுபு,
ஆமா, இப்ப அதுக்கு என்ன?
அவ லாரிக்கு முன்னாடி குப்புற வீந்து கை கால் வராம படுத்துட்டு கிடக்கா.
அட கடவுளே, அது ஏன் இப்படி சொல்லி சொல்லி சிரிக்கிறீங்க? அடுத்து உங்க கஷ்டப்படும் போது அதை பார்த்து ரசிக்கிறீங்க.
ஆய முறை, அவளால தான் இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம். அவளால என் மான மரியாதை எல்லாம் போனதே மிச்சம். கடைசியில திருடின்னு நான் அவளால தானே பேர் வாங்கினேன். அதெல்லாம் கொஞ்சமா நெஞ்சமா என்னால என்னைக்குமே மறக்க முடியாது. ஆண்டவன் ஒருத்தன் இருக்கான், அதனால தான் அவளுக்கு கை கால் வராத மாதிரி கஷ்டப்பட வச்சுட்டான். என்கிட்ட இருந்து பணத்தை வாங்கினால அந்த கையும் காலும் அவளுக்கு வராம போயிடுச்சு. அப்படியே போய் பேசின அந்த வாயும் வராம போயிருந்தா இன்னும் சந்தோஷமா இருந்திருக்கும். ஆனா என்ன பண்றது, அது போகலையே. சரி, கையும் காலும் தான் இப்ப போயிருக்கு, போக போக வாயும் போகும், அப்புறம் இருக்கு அவளுக்கு.
ஏண்டி நீ எதுக்கு அந்த குஷ்மி வீட்டுக்கு போன? கொழுப்பெடுத்தவல்ல.
நான் ஒன்றும் அவ கூட உட்காந்துக்கிட்டு கும்மி அடிச்சு விளையாடுறதுக்கு போல கொஞ்சம் கொலாடுறதுக்கும் போல. ரேஷன் கடையில பொங்கல் பரிசு டோக்கன் தரேன்னு சொன்னாங்க, அதை வாங்குறதுக்காண்டி போனேன். அப்ப அவ வீட்டுல கூட்டமா கடந்தாங்க. என்ன ஏதுன்னு அப்படியே எட்டி பார்த்தேன். அப்பதான் எனக்கு இந்த விஷயம் தெரியும். அப்பையிலேருந்து மனசே ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. அதனாலதான் சிரிச்சுக்கிட்டே வந்தேன்.
ஏத்தே, இருந்தாலும் அவங்க பாவம் இல்லையா? ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க உங்க ஃப்ரெண்டு. அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா இப்படிதான் அதை பார்த்து சிரிப்பீங்களா? ச்சே, என்னத்த நீங்க இப்படி இருக்கீங்களே.
அது சரி,
சின்ன பொண்ணு விடு சின்ன பொண்ணு, அவங்களுக்கு இதெல்லாம் வேணும் தான். நம்ம கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு மோசடி பண்ணாங்கல்ல, அதே அந்த கடவுள் இப்படி ஒரு தண்டனை கொடுத்துருக்காரு. அதுக்காட்டி நீ ஏன் இப்படி கஷ்டப்படுற? விடு.
அப்படி சொல்றா.
என்னங்க, அவங்க தப்பு பண்ணாங்க தான் நான் இல்லைன்னு சொல்லல. அதை நம்ம பணத்தை திருப்பி வாங்கிட்டோம்ல. அதுக்கப்புறம் அவங்களுக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை ஆயிடுச்சு. அப்புறம் அவங்க கஷ்டப்பட்ட என்ன, சந்தோஷப்பட்ட என்ன, அதை பார்த்து நாம எதுக்காக இது பண்ணணும்னு சொல்லுங்க.
என்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிப்புட்டு வாங்கலன்னு சொன்னால அதே அவன் கையும் காலும் வராமலே போயிடுச்சு. இப்ப அவளுக்கு உண்டான வேலையை அவளாலே செய்ய முடியாதுல்ல. அவ எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிப்பா. அடுத்தவங்க காசு எப்பவுமே இதுக்குதான் ஏமாத்த கூடாதுன்னு சொல்றது. நமக்கு மேல ஒருத்தன் ஆண்டவன் இருக்கான், அவன் பாத்துக்குவான் அத்தனை பேரையும்.
தப்பு அவங்க மேல மட்டும் இல்ல அத்தை. அவங்க தான் வந்து பணத்தை கேட்டாங்கன்னா நீங்க தானே எடுத்து கொடுத்தீங்க. எல்லாம் உங்களுக்குள்ள இருக்கிற பழக்க வழக்கம் தானே காரணம். இப்போ அவங்க கஷ்டப்படுறத பார்த்துட்டு இப்படி சிரிக்கிறீங்க.
என்னடி ரொம்ப தான் ஓவரா அவளுக்கு சப்போர்ட் பண்ற? பணத்தை வாங்கினதுக்கும் அவளுக்கும் உனக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா என்ன? என்கிட்ட இருந்து பணத்தை வாங்கி போட்டு எனக்கு இப்படி ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு நீ தான் அவகிட்ட சொன்னியா என்ன?
அதானே, உடனே என் பக்கம் திருப்பிடுவீங்களே.
சின்ன பொண்ணு சொல்றதுதான் சரி.
என்ன சொரி? அவ கூட சேர்ந்துக்கிட்டு நீங்களும் சரி சொரின்னு சொல்லிட்டு இருக்கியா?
வாய மூடுறி. நீ பழக்க வழக்க வச்சிருக்கிற ஆளுங்க அப்படி, அதனால தான் உன்கிட்ட வந்து பணத்தை வாங்கினாங்க. நீ கொடுத்து ஏமாந்துக்கிட்டு என்னமோ நீ தப்பே செய்யாத மாதிரி பேசுற. இங்க பாருடி, நல்லவங்கன்னு சொல்லி நாம சேர்த்துக்கவும் கூடாது, துரோகின்னு சொல்லி ஒதுக்கி வைக்கவும் கூடாது. என்னைக்கா இருந்தாலும் எல்லாரும் ஒரு நாள் கண்டிப்பா உதவுவாங்க பாத்துக்க. அதனால நாம முறைப்படி அவங்கள போய் நல்லா விசாரிச்சுட்டு வர்றதுதான் நல்லது.
ஆமாங்க அங்கிள், நீங்க சொல்றதுதான் சரி. நமக்கும் அவங்களுக்கும் சண்டையா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நாம போய் பாக்குறது தான் சரி. வாங்க அங்கிள், போய் பார்ப்போம் அவங்கள.
சரி வாங்க, எல்லாருமா போய் பார்த்துட்டு வருவோம்.
அவ என்ன பாடியிலே பாப்பறா பார்த்துட்டு வர்றதுக்கு? வீட்டுல படுத்து தானே கிடக்கா. அதெல்லாம் ஒன்றும் பார்க்க வேண்டாம், போய் வேலையை பாருங்க.
அடியை சொன்ன கேளு, அப்புறம் அவனை அடிச்சு போடும் பாத்துக்க. ஒழுங்கு மாதிரியே கிளம்பி வா போவோம்.
சொன்ன கேட்க போயே, வாங்க போவோம்.
என்னங்க நீங்களும் வாங்க, ஒரு எட்டு அவங்க வீட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வேலைக்கு போங்க. விரோதின்றதுனால அவங்க வீட்டுக்கு போகாம இருக்கக்கூடாது. உடம்புக்கு முடியாம இருக்கும்போது நம்ம அவங்க வீட்டுக்கு போய் பாக்குறதுனால நாம இன்னும் தரம் குறைஞ்சிட மாட்டோம்.
சரி சின்ன பொண்ணு, வா போவோம்.
வீட்டுல யார் இருக்கிறது? உள்ள வரலாங்களா?
யாரே வாங்க வாங்க. நீங்களா?
என்னம்மா என்ன ஆச்சு? உடம்பு முடியலன்னு சொன்னாங்க, இப்ப கொஞ்சம் பரவாயில்லையா?
ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போனீங்களா? மருந்து மாத்திரைலாம் கொடுத்தாங்களா?
கொடுத்தாங்க.
என்ன சொன்னாங்களா? ஏதோ கை கால் வரலன்னு கேள்விப்பட்டேன். நீ ஒன்னும் கவலைப்படாதம்மா, கூடி சீக்கிரம் எல்லாம் சரியா போயிடும் சரியா? படுத்துக்கிட்டே இருக்கிறது கஷ்டமா தான் இருக்கும். டாக்டர் கொடுத்தா மருந்து மாத்திரை எல்லாம் கரெக்டாக சாப்பிடு, கண்டிப்பா கை கால் எல்லாம் சரியா போயிடும். நீ கவலைப்படாதம்மா சரியா?
உங்களுக்கு பண்ண கொடுமைக்கு அந்த ஆண்டவன் எனக்கு தக்க தண்டனை கொடுத்துட்டான். அடுத்து உங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. அதையும் மீறி ஆசைப்பட்டோம்னா இப்படிதான் லாரியில அடிபட்டு அனாதையா படுத்து கிடக்கணும்னு அந்த ஆண்டவன் எனக்கு நல்லா புரிய வச்சுட்டான். இதுக்குதான் எதுவும் கண்மூடித்தனமா பண்ணக்கூடாது. நமக்கு மேல கடவுள் ஒருத்தன் இருக்கானே தெரிஞ்சுக்கணும். இல்லாட்டி இப்படிதான் கண்டபடி கை கால் வராம ஈத்துக்கிட்டு கிடக்கும்.
எட்டி அமைதி இருடி, உன் வாயை வச்சுக்கிட்டு. ஏதோ போதாத காலம், பணத்து மேல உனக்கு ஆசை வந்து நீ அப்படி பண்ணிவிட்ட, அதுக்கு என்னம்மா பண்ண முடியும்? அதெல்லாம் பத்தி நினைக்காத, உன் உடம்ப பாத்துக்க, மனசுல போகாது இதுன்னு போட்டு வருத்திக்காத.
ஏனே இந்த ஊரே சேர்ந்துக்கிட்டு என்னை ஏசுது. ஏன் தெரியுமா? நான் உங்ககிட்ட பணத்தை வாங்கி ஏமாத்திட்டல்ல, அதனால தான் அந்த ஆண்டவை என்னை இப்படி கை கால் வராத மாதிரி படுக்க வச்சுட்டான்னு சொல்லுறாங்க. அதெல்லாம் கேட்கையில என் மனசு சுக்குநூறா உடஞ்சி போச்சு. அதுதானே உண்மை. நீங்க குடும்பமா சேர்ந்து என் வீட்டுக்கு வந்த உடனேயே என்னைய பார்த்து கேலி கிண்டல் பண்ணி சிரிப்பீங்களோட நினைச்சு சந்தேகப்பட்டுட்டேன். ஆனா நீங்க அக்கறையா என்னைய பத்தி நல்லா விசாரிக்கிறீங்க.
உங்களுக்கு இருக்கிற நல்ல மனசு இந்த உலகத்துல வேற யாருக்கும் இருக்காது. இதுவே வேற யாராச்சும் இருந்திருந்தா என்னைய பார்த்து சாப விட்டுட்டு சாகட்டும்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஆனா நீங்க சாந்தமா வந்து நல்லா விசாரிச்சு எல்லாம் சரியாயிடும், கூடிய சீக்கிரம், நீ கவலைப்படாதமான்னு சொல்லுறீங்களே, இந்த நல்ல மனசு யாருக்கு வரும்?
அட விடுமா, இன்னைக்கு செத்தா நாளைக்கு பாலு, இதுதான் காலம். நான் இல்லைன்னு சொல்லல. பணம் காசு இன்னைக்கு வரும், நாளைக்கு போவோம். ஏதோ போதாத காலம். நீ அப்படியே பணத்து மேல ஆசைப்பட்டுப்புட்டு இப்படி ஆயிப்போச்சு. அதுக்கு என்ன பண்றது? அப்போதைக்கு எங்களுக்கு கோபம் இருந்துச்சு இல்லையா? ஆனா எப்படியோ நீ பணத்தை திருப்பி கொண்டாந்து கொடுத்துட்டல, அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. அந்த பிரச்சனை பத்தி பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லம்மா, விட்டு தள்ளு.
என்னத்தை விட்டு தள்ளு? இவளால தானே நான் பணத்தை திருடிட்டு போட்டேன் அப்படின்ற திருட்டு பழி என் மேல வந்துச்சு. அதெல்லாம் மறக்குமா நெஞ்சம்?
அடியே வாய மூடி. எங்க வந்து என்ன பேசணும்னே தெரிய மாட்டேங்குது. அதெல்லாம் எப்ப முடிஞ்சு போன கதை. பணத்தோட ஓனர் சின்ன பொண்ணு அமைதியா இருக்கா, உனக்கு என்ன? வாயை முடித்து அமைதியா இரு.
அழுவாதீங்க ஆண்டி. எங்க அங்கிள் சொன்ன மாதிரி கூடி சீக்கிரம் உங்களுக்கு எல்லாம் சரியா போயிடும். நீங்க மனசை போட்டு வருத்திக்காதீங்க. மறுபடியும் நீங்க பழையபடி எந்திரிச்சு நடக்க தான் போறீங்க, சரிங்களா?
சரிம்மா மகராசி, உனக்கு தங்கமான மனசு, உன்னைய மாதிரி மருமக எனக்கு அமையலையேன்னு இப்பதான் என் மனசு ஏங்குது. இவன் மட்டும் எப்படிதான் எல்லாரையும் மயக்கிறானே தெரிய மாட்டேங்குது.
அப்ப நாங்க போயிட்டு வர்றோம். நீங்க உடம்ப பாத்துக்கோங்க, சரிங்களா ஆண்டி?
சரிம்மா. அண்ணோ நீ அமைதியா இருக்க. என்ன ஆசிட் எடுத்து உன் மூஞ்சில ஊத்தணுமா? ஆளை மூஞ்சி பாரு.
அவளுக்கு உன் மேல இருக்கிற கோபம் போலமா தங்கச்சி, அதனாலதான் அவ அப்படி பேசிட்டு போறா. அதெல்லாம் நீ பெருசா எதுவும் எடுத்துக்காத.
அவ அப்படி என் மேல கோவமா இருக்கிறதுலயும் எந்த தப்பும் இல்லையே. ஏன்னா நான் பண்ண தப்பு அப்படி. துரோகத்திலே பெரிய துரோகம் நம்மளை நம்பினவங்கள நம்ம கழுத்த இருக்கிறதே. அந்த தப்பு தான் நான் பண்ணியிருக்கேன். அதனாலதான் அவ என் மேல இப்படி கோவமா இருக்கா.
கூடிய சீக்கிரம் எல்லாம் சரியா போயிடுமா. நீ உடம்ப பாத்துக்க, நாங்கெல்லாம் கிளம்புறோம்.
சரிங்கண்ணே. எம்மா, நீங்க ஊர்ல இருந்து வந்து 2 நாள் தான் ஆகுது. அதுக்குள்ள மறுபடியும் ஊருக்கே கிளம்பி போறேன்னு சொல்லுதீங்க. இன்னும் ஒரு 2 நாள் போல இருக்கலாம்ல. எனக்கும் என் பேத்தியோடையும் உன்னையோடையும் இருக்கணும் தான் ஆசை. ஆனா என்ன பண்றது, பொங்கல் வேற வருதுல்ல ராசத்தி. ஊர்ல எக்கச்சக்க வேலை இருக்கு. உனக்கு தெரியாததா சொல்லு பாப்போம். அங்க ஒத்தையில உங்க அப்பா மட்டும் எப்படி சமாளிப்பாரு? நான் கூட தானே கூட மாட ஏதாச்சும் ஒரு வேலை செய்ய முடியும். நம்ம ஊர்லத்தே மாட்டு பொங்கல் பெரும்பொங்கல் எல்லாமே விசேஷமா நடக்கும்ல, உனக்கே தெரியும்ல. நீங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு ஊருக்கு வாங்கன்னு சொன்னாலும் வர மாட்டேங்கிறீங்க. நான் என்னால இங்க இருக்க முடியலையே, என்னத்த செய்ய? நீங்க சொல்றது வாஸ்தவம் தான். நம்ம ஊர்ல திருவிழா பார்த்தே பல வருஷம் ஆகுது. எனக்கும் வரணும்னு ஆசைதான். ஆனா என்ன பண்றது, இந்த வவுத்தை வச்சுக்கிட்டு பூ மாதிரியே கூட்டிக்கிட்டு என்னால் இப்போதைக்கு வர முடியாது. அது மட்டும் இல்லை, என் மாமியார் ஊருக்கு கிளம்பி அவங்க மக வீட்டில் போய் உக்காந்துருக்கிறதுனால இந்த மனுஷனுக்கும் கொஞ்சம் கோவமாக கிடக்காரு. அவரெல்லாம் கண்டிப்பாக ஊருக்கு வர மாட்டாருமா. இன்னொரு நாள் பார்ப்போம். மறுபடியும் உன் மாமியார் ஃபோனே பண்ணல. அவங்க இங்கேருந்து போனதோட சரி, ஃபோனே பண்ணலை.
எம்மாடி ராணி, மறுபடியும் உன் மாமியார் திரும்ப இங்கே வந்தாங்கன்னு வச்சுக்க, அவங்க கிட்ட சும்மா சண்டைலாம் போட்டுக்காத சரியா? அவங்கள நல்லபடியாக நடத்துகிற வழியை பாரு. சும்மா அவங்க கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்காத. வயசான காலத்தில் வாய் சும்மா ஆடதான் செய்யும். நாம தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போகணும் பார்த்துக்க. அவங்க அப்படி இப்படி தான் இருப்பாங்க, அதுக்கு என்ன செய்ய முடியும்? நாம தான் கொஞ்சம் அனுசரித்து போகணும். 1000 தான் இருந்தாலும் 2000 தான் இருந்தாலும் அவங்க உன் மாமியாரை போயிட்டாங்க. இப்போ இந்த ஊருக்குள்ள என்ன பேசுவாங்க? ஆ, ராணி மருமகத்தையும் மாமியாரை அடிச்சு விரட்டி விட்டா அப்படின்னு உன் மேலே தான் கொத்த சொல்லுவாங்க. அதனால தான் சொல்லுறேன், அதெல்லாம் வேணாம். இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு போட்டோம் சரியா? சும்மா அவங்க கிட்ட சண்டை போட்டிருக்காத. என்ன பேசினாலும் இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுரு. சும்மா அவங்க பேசுறதெல்லாம் கண்டுக்கிட்டாது சரியா? அவங்க பேசுறதுல காதுல வாங்கிட்டா கடுப்பாக தான் செய்யும், கோபம் வரதான் செய்யும். ஆனால் என்ன பண்ண முடியும்? அதனால நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போனோம். மறுபடியும் அவங்க வந்தாங்கன்னா சண்டைலாம் போட்டுக்காதே சரியா? சரிம்மா. பூமாரி கண்டே, அடுத்த தடவை ஆரையாண்டு பரீட்சைக்கு லீவ் விடுவாங்கல்ல, அப்போ வந்து ஆயா உன்னையும் ஊருக்கு கூட்டிட்டு போறேன் சரியா? இப்போ பள்ளிக்கூடம் திறந்துட்டாங்கல்ல, பள்ளிக்கூடத்துக்கு போய் ஒழுங்கா படிக்கணும் சரியாம்மா? ம் சரிங்க பாட்டி.
அத்தை போலாமா?
ஆ போலாம் மாப்பிள்ள. அம்மாடி, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க. ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி சுடு தண்ணி வச்சு நல்லா குடி. அப்புறம் குனிஞ்சு நிமிந்து நல்லா வேலை செய்ய, அப்பதான் சொக பிரச்சனை ஆகும். உடம்பு பத்திரமா பார்த்துக்க சரியா? சரிங்கம்மா, நீங்க ஊருக்கு போனதும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. ஆ பண்ணுங்க பண்ணுங்க. பஸ்ஸுக்கு நேரமாச்சு, மாப்பிள்ளை வேற வெளியே போய் நிற்கிறாரு. இங்கே நின்றுட்டு பேசிட்டு இருந்தா அப்புறம் அவருக்கு டென்ஷன் ஆயிட்டு போகுது. நான் கிளம்புறேன் சரியா? உடம்பு பார்த்துக்க. பூமாரி புள்ள போயிட்டு வரேன். ஆ சரி பாட்டி, பாய்.